Hi, hello, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்குறோம். ஸ்ரீ லக்ஷ்மி மூவிஸ்னுடைய தயாரிப்பில், சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில், ஏஆர் முருகதாசனுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய டைட்டில் வந்து சிவகார்த்திகேயனுடைய பர்த்டே முன்னிட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய பேர் மதராசி. அண்ட் இந்த படத்தினுடைய title look and first look வந்து ரிலீஸ் பண்ணியிருந்ததுமே social media full and full வந்து செம்ம சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இந்த படத்தில் அந்த லுக்காக இருக்கட்டும் எல்லாமே வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கிறார் சிவகார்த்திகேயன். அஃப்கோர்ஸ் அவருக்கு பர்த்டேன்றதுனாலையும் அவருடைய ஹேஷ்டேகும் சூப்பர் வைரலாக போயிட்டுருக்குது. ஸ்ருதி ஹாசன் எப்பவுமே ஆஸ் ஆல்வேஸ் வந்து பிளாக்னுடைய ஒரு ஃபேவரட்டான ஒரு கேர்ள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்கள வந்து கோத் பேபின்னு தான் சொல்லவே செய்வாங்க. அப்படி அவங்களுடைய பிளாக் டைட்டன் ஸ்வெட் டிஷர்ட்லேயும் ஸ்கர்ட்டோட மேட்ச் பண்ணி அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து இப்போ வைரலாக சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்குது. SKANDA CINEMAS மற்றும் கிங்ஸ்மேன் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில், வினய் கோவிந்துடைய டைரக்ஷனில், UNNI MUKUNDAN மற்றும் NIKILA VIMAL அவங்களுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கெட் செட் பேபி. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு சாம் சிஎஸ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. ட்ரைலரை பார்க்கும்போதே படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகி இருக்குது. ஐஸ்வர்யா லட்சுமி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் பியூட்டிஃபுல்லாக ஒயிட் ட்ரெஸ்ல எடுத்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஆதித்யன் சந்திரசேகருடைய டைரக்ஷனில், பாலி ஜூனியர் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் நிவின் பாலி நடிக்கக்கூடிய திரைப்படம் மல்டிவர்ஸ் மன்மதன். அண்ட் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடித்து ரிலீஸ் ஆன திரைப்படம் வந்து மலையாளி ஃப்ரம் இந்தியான்ற மலையாள படமாக இருக்கட்டும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழில் அவருடைய ஏழு கடல் ஏழுமலை திரைப்படம் வந்து ரிலீஸ்க்காக ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்குது. அந்த படம் வர இருக்குது. இந்த சமயத்தில் இப்போ இவருடைய புது படத்தினுடைய அப்டேட்டும் வெளிவந்திருக்குது. இது வந்து நிவின் பாலியோடைய ஃபேன்ஸ்லாம் சோஷியல் மீடியாவில் சூப்பர் வைரல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அனிகா சுரேந்தர் இப்போ அவங்களோட நெக்ஸ்ட் படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
ரியோ ராஜனுடைய பர்த்டேவை முன்னிட்டு அவருக்கு வந்து பல பேர் வந்து பர்த்டே விஷஸ்லாம் சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி அவர் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய படங்கள்ல இருந்தும் அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ அடுத்தது அவருடைய புதிய படத்தினுடைய அப்டேட்டும் அவருடைய பர்த்டேவை முன்னிட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அப்படி அவருடைய அடுத்த படமான ஆண் பாவம் பொல்லாதது டைட்டில் வந்து வச்சு படத்தினுடைய டைட்டில் அண்ட் ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் கலையரசு தங்கவேலு. இந்த படத்தை வந்து ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷன் வந்து தயாரிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இல்லை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நடிப்பில் ரெடியாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் வந்து ஸ்வீட் ஆர்ட் மார்ச் 14 வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இப்போ அவருக்கு நம்மளும் வந்து ஹாப்பி பர்த்டே விஷஸை கன்வே பண்ணிக்கலாம். சஞ்சனா நடராஜன் இப்போ ரீசெண்டாக டியூப் பேட்டர்னில் இருக்கக்கூடிய காசெட் ஜம்ப் சூட்டில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ளிஷ்டான ஒரு டாப்போட அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. சந்து முட்டேட்டி அவங்களுடைய டைரக்ஷனில் நாக சைத்தன்யா, சாய் பல்லவியுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தண்டேல். அண்ட் இந்த திரைப்படத்தை கீதா ஆர்ட்ஸ் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. படம் ரிலீஸ் ஆகி 1 வீக் ஆகியிருக்கு. ஸோ 8 டேஸ்னுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. 95.2 crores வந்து கலெக்ஷன் ஆகியிருக்குது. இதை வந்து சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணதுலேருந்து நாக சைத்தன்யா ஃபேன்ஸ் எல்லாம் இது சூப்பர் ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கேப்ரியலா இப்போ ரீசெண்டாக மர்மைட் பேட்டர்னில் ஒயிட் ஃப்ளாரல் பிரிண்டட் ட்ரெஸ்ஸில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். நாய்சார் மீடியா ஒர்க் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் யமகாதகி. அண்ட் இந்த திரைப்படம் மார்ச் 7 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது தியேட்டரில். இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க பெப்பென் ஜார்ஜ் ஜெயசீலன். அண்ட் இந்த படத்துக்கு ஜெசின் ஜார்ஜ் வந்து இசையமைச்சிருக்காங்க. படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ரூபா கொடையூர் அண்ட் அவங்களோட சேர்ந்து நரேந்திரா அவங்களும் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ரிலீஸ்க்கான போஸ்டர் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. துஷாரா விஜயன் ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
உண்டபார் ப்ரொடக்ஷனில் Dhanush அவங்களுடைய டைரக்ஷனில் பவிஷ், அனிகா சுரேந்தர், பிரியா வாரியர் மற்றும் பலருடைய நடிப்பில் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் Nilavuku Enmel Ennadi Kobam. அண்ட் இந்த திரைப்படம் February 21 வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் 4 டேஸ் இருக்கிற காரணத்தை முன்னிட்டு இப்போ 4 டேஸ் டு கோன்ற போஸ்டர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ரெஜினா கெசன்ட்ரா ஒன் சைட் ஸ்லீவ் பேட்டர்னில் ஃப்ளாரல் பிரிண்டடில் ஜம்ப் சூட்டோட அவங்க ஒரு லைட் ஷேடோ பேட்டர்னில் ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. டான் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் அதர்வாவுடைய நடிப்பில் ஆகாஷ் பாஸ்கருடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் Idhayam Murali and one side love. இந்த படத்தினுடைய டைட்டில் வந்து அப்பாவுக்கு நான் பண்ணக்கூடிய ட்ரிபியூட் அப்படின்ற மாதிரி அதர்வா சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் வெளியாகி இருக்குது. ஆல்ரெடி இந்த படத்தினுடைய கிளிம்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவே சோஷியல் மீடியாவில் சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. சமந்தா இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய ஃபோட்டோஷூட்னுடைய ஃபோட்டோஸை இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒயிட் டாப்போட full and full fringes pattern ஸ்கர்ட்டோட match பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஸ்டைலிங்கும் அவங்களுடைய லூஸ் கேர்ள்ஸோட ஹேர் ஸ்டைல் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்டுடைய தயாரிப்பில் அஸ்வந்த் மாரிமுத்துடைய டைரக்ஷனில் பிரதீப் ரங்கநாதன் மற்றும் கீர்த்தி அவங்களுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் டிராகன். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு லியோன் ஜேம்ஸ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. படம் வந்து February 21 வந்து ரிலீஸ் ஆக போகுது. படத்தினுடைய ட்ரைலரே சூப்பராக வந்து செம்ம வைரலாக போயிருந்தது. அண்ட் படத்தினுடைய பாடல்கள் எல்லாமே வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய ரசிகர்களை வந்து செம்மையாக கவர்ந்துருக்குது. அண்ட் படத்துக்கு இன்னும் 4 டேஸ் டு கோன்ற போஸ்டரையும் படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. பேசில் ஜோசப் அவங்களுடைய ஃபேமிலியோட அவர் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவரோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கு பல பேரும் வாழ்த்துக்கள் குவிச்சிட்டு இருக்கிறாங்க.
Shanmugam முத்துசாமியோடைய டைரக்ஷனில் தேர்ட் ஐ என்டர்டெயின்மெண்டுடைய தயாரிப்பில் ஹரிஷ் கல்யாண் மற்றும் அதுல்யா ரவியுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் டீசல். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு நிபுணன் அவங்க வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. படத்தினுடைய first song already beer song வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் வைரலாக போச்சு. அண்ட் ஏன் இப்போ வரைக்கும் கூட அந்த பாட்டுக்கு ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ் போடுறது இன்னும் கூட கம்மியாகலை, அவ்வளோ ட்ரெண்டிங்கில் இருக்குது. அண்ட் இப்போ படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க February 18 அப்படின்றதுக்கு ஒரு ப்ரொமோ வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டு இன்னும் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும் ஹரிஷ் கல்யாண் தீவிரமான எஸ்டிஆர் ஃபேன்ஸு. ஸோ எஸ்டிஆர் அவர்களே வந்து இந்த பாடலை வந்து பாடியிருக்காரு. ஸோ எஸ்டிஆர் என்ட்ரிலேருந்து அவருடைய அந்த ரெக்கார்டிங் செஷனை வந்து ஒரு ப்ரொமோவாக ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுவே இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. மௌனி ராய் அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஷூட்னுடைய ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்ருக்கு. இன்னும் இப்போ நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.